வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தொடருந்து துறையில் பெண்களுக்கு வாய்ப்பு. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் ஊட்டச்சத்து கொடுப்பனவு. சிறிய அளவிலான மழையும் பாரிய சேதங்களை ஏற்படுத்தலாம், அனர்த்த முகாமைத்துவ நிலையம் எச்சரிக்கை. தலிபான்களுக்கு பகிரங்க எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். தொடருந்து துறையில் உள்ள அனைத்து பதவிகளுக்கும் பெண்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். முன்னதாக தொடருந்து நிலைய அதிபர் பதவிகளுக்கு ஆண்கள் மட்டும் விண்ணப்பிப்பதற்காக வெளியிடப்பட்ட வர்த்தமானியை ஆட்சேர்ப்பனைக்கு உட்படுத்தி இரண்டு யுவதிகளால் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு மீதான உயர் நீதிமன்ற கட்டளைக்கு அமைய தொடருந்து திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை தொடர்பிலேயே இன்று நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான அரச தரப்பு சட்டத்தரணி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அதிதீவிர வானிலை காரணமாக நிலம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நாட்டின் நீர்த்தேக்கங்கள் மற்றும் ஆறுகள் ஏற்கனவே முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் காணப்படுவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மிக சிறிய அளவிலான மேலதிக மழை வீழ்ச்சியும் கூட பாரிய சேதங்களை ஏற்படுத்தக்கூடும் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. எனவே மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மகப்பேற்று கிளினிக்குகளில் பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் ஊட்டச்சத்து கொடுப்பனவு வழங்கப்படும் என பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நிலவும் பேரிடர் சூழ்நிலை மற்றும் எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நவம்பர் முப்பதாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் மகப்பேற்று கிளினிக்குகளில் பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு குறித்த கொடுப்பனவு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளை ஆப்கானிஸ்தான் தடுக்க தவறிவிட்டது என்று லஸ்கர் இ தொய்பா அமைப்பின் மூத்த தலைவர் யாகூப் ஷேக் தெரிவித்துள்ளார். அதே சமயம் பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு தமது மண்ணை பயன்படுத்த ஆப்கானிஸ்தானுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆப்கானிஸ்தானிலிருந்து தலிபான்கள் இனி ஒரு குண்டை கூட பாகிஸ்தான் நோக்கி பிரயோகிக்க கூடாது என்றும், பாகிஸ்தான் எங்களுக்கு முக்கியம், பாகிஸ்தானுக்காக போராடுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் பாதுகாப்பிற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்க உரிமை உண்டு என்று அவர் வலியுறுத்தினார். எந்த ஒரு நாட்டிற்கும் எதிராக தீவிரவாதத்திற்காக ஆப்கானிஸ்தான் மண்ணை பயன்படுத்தக்கூடாது என்றும் அவர் எச்சரித்தார். ஆப்கானிஸ்தான் அரசாங்கமும் தலிபானும் தங்கள் மண்ணிலிருந்து பாகிஸ்தானுக்கு எதிரான எந்த நடவடிக்கையும் தொடங்கப்படாது என்று உறுதியளித்தால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் புதிய உச்சத்தை எட்ட முடியும் என்று சேக் கூறினார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.